அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மகாஸ்வாமியினுடைய ஜெயந்தி மகோத்சவத்தில் பிரதி வருஷம் தேவி வைபவமாக ஸ்ரீவித்யாபரமாக உற்சவங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். லோகக்ஷேமத்தை பிரார்த்தனை பண்ணி போன வருஷம் மகாயாக கிரமம் அப்படிங்கிறதாக 5 நாள் ரொம்ப விசேஷமாக நடந்தது. இந்த வருஷம் திரிபுரா ரகசிய உக்த லலிதா லக்ஷ புஷ்ப சமர்ப்பணம் அப்படிங்கிறதாக குரு தத்தாத்திரேயர் பரசுராமருக்கு அனுகிரகம் பண்ணது போல, ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு அனுகிரகம் பண்ணது போல ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. யாக யஜ்ஞங்கள்லாம் எப்படி தீட்சிதால் தீராளாக இருந்துட்டு ஸ்ரௌதத்தை ரொம்ப விசேஷமாக அனுஷ்டானம் பண்ணுறாளோ, அதுபோல் ஸ்ரீவித்யா தந்திரசாஸ்திரங்களில் சொன்னதான ஸ்ரீவித்யாபரமான உற்சவங்களை சாஸ்திரத்துக்கு உட்பட்டு வர்ணாசிரம தர்மத்துக்கு உட்பட்டு இந்த ஸ்ரீவித்யா வைபவங்களை சாஸ்திர சம்மதமாக பண்ணுறது அப்படிங்கிறதாக குருவாக்கிய பரிபாலனம்னு ஸ்ரீவித்யா குருநாதராகிய ஸ்ரீகுருவனுடைய அனுகிரகத்தினாலையும் ஆதிசங்கர பகவத்பாதால் ஆரம்பமாகி 71 பீட்டாதிபதிகளுடைய அனுகிரகத்தினாலையும் சத்யானந்தநாதர்லேருந்து ஆரம்பித்து தட்சிணாமூர்த்திலேருந்து நமக்கு மகான்கள் எவ்வளவோ தேவதைகள்லேருந்து அவ்வளோ பேர் நமக்கு குருவாக இருக்கா. அத்தனை குருநாதர்களுடைய அனுகிரகத்தினாலும் லோகக்ஷேமத்தை பிரார்த்தனை பண்ணி லோகத்தில் துர்பிக்ஷங்கள் நிவர்த்தியாகி சுபிக்ஷங்கள் உண்டாகிறதுக்காக இந்த உற்சவங்களை மகாசுவாமியினுடைய ஜெயந்தியை ஒரு வியாப்தியாக வச்சுட்டு லோகக்ஷேமமாக ஸ்ரீவித்யாபரமாக பண்ணிட்டு இருக்கோம். லக்ஷபுஷ்ப சமர்ப்பணம் அப்படிங்கிறதாக என்னென்னா, தாமரையினால் லக்ஷார்ச்சனை பண்ணோம்னா ராஜ்ய பிராப்தி, கரவீரத்தினால பண்ணால் மகதைஸ்வர்யம், சம்பிரத்தினால பண்ணால் வம்சவிருத்தின்னு ஒரு ஒரு புஷ்பத்தில் பண்ணால் ஒரு ஒரு விசேஷம்னு பரசுராமருக்கு தத்தாத்திரேயர் அனுகிரகம் பண்ணியிருக்கார். லக்ஷ புஷ்பம் ஒரே புஷ்பத்தினால பண்ணணும். கரவீரத்தினால பண்ணால் மகதைஸ்வரிய பிராப்திங்கிறதுனால கரவீரத்தினால பண்ண போகிறோம். அப்படி பண்ணோம்னா மகதைஸ்வரியம்னு சொன்னால் பூமியில் ஒருவர் பிறந்து வாழ்ந்து படித்து வித்யாபியாசம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வம்சவிருத்தி உண்டாகி சஷ்டியப்த பூர்த்தி சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம், தேவியினுடைய பரமான மோட்ச சாம்ராஜ்யம் வரைக்கும் எல்லாமே ஐஸ்வர்யம். அப்படிப்பட்டதான சோடச ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது அம்பிகை. அப்படிப்பட்டதான அம்பிகைகிட்ட பிரார்த்தனை பண்ணி பூமியில் எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைச்சி எல்லா க்ஷேமமும் உண்டாகி பரசௌக்கியமான தேவியினுடைய கதியும் கிடைக்கணும் அப்படிங்கிறதாக இந்த உற்சவம் பண்ணுறோம். பரசுராமருக்கு தத்தாத்திரேயர் சொல்லும்போது இந்த உற்சவத்தை பண்ணுற பட்சத்தில் எல்லா இதில் கலந்துக்கிறவாளும் இதை சிரவணம் பண்ணுறவாளும் தரிசனம் பண்ணுறவாளும் நடத்துகிறவாளும் அவாவா குடும்பத்தில் உள்ள பிதர்களுக்கெல்லாம் நற்கதி உண்டாகி பூமியில் ஆரோக்கியமாக வியாதி இல்லாமல் வாழ்ந்து எல்லா ஐஸ்வர்யத்தையும் அடைஞ்சு மகதான தேவியினுடைய பதத்தையும் அடைவார்கள்னு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் என்னடா விசேஷம்னா, பொதுவாக உபாசனையிலேயே உசந்தது ஸ்ரீவித்யா உபாசனை.
தேவதைகள்லேயே உசந்ததான தேவதை லலிதா திரிபுர சுந்தரி, சக்கரங்கள்லேயே உசந்ததானது ஸ்ரீ சக்கரம், புறங்கள்லேயே உசந்ததானது ஸ்ரீபுரம், இதுபோல் உபாசகள்லேயே உசந்தவானவா பரமேஸ்வரன். இது போல் விசேஷமாக இருக்குது. அதில் சகஸ்ரநாமத்தில் எதுடா விசேஷம்னா லலிதா சகஸ்ரநாமம் தான் ரகசிய சகஸ்ரநாமம் விசேஷம். ஏன்னா 10 சகஸ்ரநாமம் இருக்குது. லலிதா விஷ்ணு சகஸ்ரநாமம் பொதுவாக விசேஷம், அதை காட்டிலும் சிவசகஸ்ரநாமம், அதை காட்டிலும் லலிதா சகஸ்ரநாமம் ரொம்ப விசேஷம். தேவியில் 10 சகஸ்ரநாமம் இருக்குது. அந்த 10ல் கங்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, அப்படி காயத்ரி இப்படி இருக்குது. அதில் லலிதா சகஸ்ரநாமம் ரொம்ப உத்தமமான சகஸ்ரநாமம். ஏன்னா வசின்யாதி வாக்தேவதைகள்னாலேயே சொல்லப்பட்டதான சகஸ்ரநாமம். இதை பிரம்மாதி தேவர்கள்லாம் நித்தியப்படி பாராயணம் பண்ணிட்டு இருக்கா, நித்திய கர்மாவா. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், மகேஸ்வரன், சதாசிவம், இது போல அத்தனை பேரும் லலிதா சகஸ்ரநாமம் நித்திய கர்மாவா பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு சாதகனாக இருக்கக்கூடிய உபாசகன் நித்தியப்படி ஸ்ரீவித்யா ஸ்ரீ சக்கர பூஜையெல்லாம் பண்ணி பஞ்சதசாட்சரி மகாமந்திரத்தை ஜபம் பண்ணி சோடசாட்சரி ஜபம் பண்ணி அதுக்கப்புறமா லலிதா சகஸ்ரநாமம் திரிசதி எல்லாம் பண்ணணும்னு இருக்குது. அப்படி பண்ண முடியாத சில சிரமகாலங்கள் வரும்போது கூட, அவசரகதியான இல்லை எங்கேயாவது போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் கூட இந்த சகஸ்ரநாமத்தை பாராயணமாக பண்ணிட்டோம்னா நித்திய கர்மாவாக பண்ண அத்தனை கர்மாவும் அதில் கிடச்சுடுறது, நித்திய கர்மாலாம் பூர்ணமாயிடுறது அப்படிங்கிறதாக ரொம்ப விசேஷமாக பிரம்மாண்ட புராணங்கள்லாம் விசேஷமாக சொல்கிறது. அப்படிப்பட்டதான அந்த சகஸ்ரநாமத்தை லக்ஷார்ச்சனையாக பண்ணி லக்ஷ புஷ்பம், ஒரு புஷ்பத்தை ஒரு நாமாவை சொல்லி தேவியினிடத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அனந்தமான பலன் உண்டாகிறதாக இருக்கு. அப்படி லக்ஷ புஷ்பத்தை குரு தத்தாத்திரேயர் சொன்னது போல ஒரே புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணி லோகக்ஷேமத்தை அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைச்சி எல்லா க்ஷேமும் உண்டாகி நல்ல நேரத்தில் மழை பெஞ்சு பூகம்பங்கள்லாம் இல்லாமல் இந்த எதிரிகளுடைய சிரமங்கள்லாம் இல்லாமல் ராமராஜ்யம் உண்டாகி எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படிங்கிறதாக இந்த உற்சவம் நடக்கிறது. காலையில் கலசஸ்தாபனம், நவயோனி மண்டல பூஜை, சர்வதோபத்ர மண்டல பூஜை, நவாவரண பூஜை, திதிநித்யா பூஜைன்னு 16 சுவாசினி பூஜை ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. அதுக்கப்புறமா லக்ஷார்ச்சனை. அன்னைக்கு ராத்திரி பூரா தேவியினுடைய ஸ்மரணத்தோட கண்முழிச்சு இருக்க சொல்கிறா. அன்னைக்கு சாயங்காலம் லக்ஷார்ச்சனையை பூர்த்தி பண்ணிட்டு சாயங்காலமாக ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய அம்பாளுடைய ஸ்தோத்திரங்கள்லாம் பாராயணம் பண்ணி மறுதினத்தில் நவாவரண ஹோம பூஜை, தேவி ஸ்ரீவித்யா ஹோமம், வாஞ்சா கல்பலதா கணபதி ஹோமம், ஸ்ரீவித்யா ஆவஹந்தி ஹோமம், எல்லாமே ஸ்ரீவித்யா பரமா. அப்போ 8 சுவாசினி பூஜை, கன்யா பூஜை, வடுக பூஜை எல்லாம் பண்ணி பாவனோபனிஷத்தினால மகாபூர்ணாகுதி எல்லாம் பண்ணி அம்பாளுக்கு அபிஷேகம். அப்புறம் ஜெயந்தி மகாசுவாமிகள் பிறந்ததான ஜனன நட்சத்திரமாக இருக்கிறதுனால பீஜதானம், எல்லாருக்கும் போஜனம் எல்லாம் பண்ணி சாயங்காலம் விசேஷமாக வாத்தியகோஷம், வேதபாராயணம், பஜனையோடு கூட வீதி உலா கும்பகோணம் ஸ்ரீ சங்கர மடத்தை வீதி பிரதட்சிணமாக பிரதட்சிணம் பண்ணி மகாசுவாமியுடைய விக்கிரகத்தையும் ஆதிசங்கர பகவத்பாதாலையும் அம்பாலையும் அழைச்சிட்டு சங்கர மடத்தை பிரதட்சிணமாக வருது. இப்படி ஒரு உற்சவம். இதில் வீணாகானங்கள் நடுப்புற வாத்தியங்கள், இது போல் ஸ்தோத்திர பாராயணம், லலிதா சஹஸ்ரநாமம், சௌந்தரிய லஹரி, மூக பஞ்சசதி, இது போல் விசேஷ பாராயணங்கள்லாம் பண்ணி ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. எல்லாரும் இந்த உற்சவத்தில் கலந்துண்டு புஷ்ப கைங்கரியம், ஜபஹோம கைங்கரியங்கள்லாம் கலந்துண்டு எல்லாரும் எல்லா க்ஷேமத்தையும் அடையணும் அப்படிங்கிறதாக பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த உற்சவத்துக்கு எல்லாரும் பிரதி வருஷம் நடக்கிறது கூட இருக்கணும், சரீரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.